F J நல்லா சுகர் பேஷண்ட்ரா. நேத்தே இவங்க நம்மளை வச்சு செஞ்ச செயல என்னால் முடியலடா F J. ஒன்றரை மணி நேரம் நேற்று பார்வதி திவாகர் உள்ள பண்ண வேலையிலேயே நான் ஆள்காலிடா. ஐயோ, ஒன்றரை நேரமா ஒன்றரை மணி நேரமாக வச்சு செய்கிறா மக்களே. உள்ள சாதாரண செய்கை இல்லை மக்களே, ஒன்றரை மணி நேரமாக வச்சு செய்கிறேன். அந்த பார்வை மட்டும் தப்பிச்சு ஓடிடுச்சு இப்போதைக்கு. ஐயோ ஆண்டவா. ஆ திவாகரே திவாகரே, உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கலாம் போல் இருக்கு திவாகரே. சாரியா. ஐயோ ஐயோயோ மக்களே, முடியல மக்களே. ஐயோ என்னை எப்படியாவது வந்து காப்பாற்றுக்குமா அப்படின்னு அந்த சின்ன பையன் கத்துவான் பாருங்க நின்றுக்கிட்டு. ஐயோ வந்து புடிச்சுன்னு போக போகிறாங்கடா அப்படின்னும் போது என்னை எப்படியாவது காப்பாற்றுக்குமா அப்படிம்பாங்களே. அந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தரும் இங்கே வந்து கதற வேண்டியது இருக்குது. அவன் சொல்கிற ஒரு வார்த்தை கூட புரிய மாட்டேங்குதுங்க. டிஸ்கார்ன்றான் பிஸ்கார்ன்றான் பிசுகிஸ்க் அப்படிங்கிறான். அங்கே ஆடிஷன் போனேங்கிறான், இங்கே ஆடிஷன் போனேங்கிறான், லட்ச லட்சமாக சம்பாரிச்சேங்கிறான், பசங்களுக்கு பண்ணேங்கிறான், ஐம்பதாயிரம் செலவுக்கு எடுத்துக்கிட்டேங்கிறான், கேர்ள் ஃப்ரெண்டை கூட்டு போகிறதுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்தேங்கிறான். ஃப்ரெடி ஃப்ரெடி என்ன ஃப்ரெடி? ஃப்ரெடி யாருன்னு கேட்குறீங்களா? நடுவில் பேரை உளறிடுச்சு. யாரோ இவர் இப்படி கூப்பிட்டாங்களா ஃப்ரெடின்னு, உளறிடுச்சு பேரை. அமெரிக்காரன் எதை எதையோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிருக்கு பாருங்கன்னு தானே கமெண்ட் போட வரீங்க. போங்கங்க, எவ்வளோ பெரிய கண்டுபிடிப்பு அது. இருங்க லைட்டாக பார்ப்போம், ஆல்ரெடி ஒரு மணி நேரம் ஆச்சு.
தான் சொல்றா, டேய் உனக்கு ஐம்பதாயிரம் தரேன்னு சொல்லியிருக்காங்கடா, நான் இருபத்தஞ்சாயிரம் எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி கொடுத்துருக்கேன்டா அப்படின்ற.
ஐயோயோ, ஐம்பதாயிரம் இருபத்தஞ்சாயிரத்துலேயே இன்னும் இருக்கேன் மக்களே. இவன் எப்போ மீடேறி அடுத்த கட்டத்துக்கு போகிறது, நம்ம எப்போ மீடேறி அடுத்த கண்டென்ட்டுக்கு போகிறது? வியானாலாம் ப்ரோமோவில் வருதுன்னா இன்னைக்கு உள்ளே இருக்க கண்டென்ட்டை யோசிச்சு பாருங்க மக்களே. அப்படி படுத்துக்கிட்டு இன்னைக்கு ஒரு ப்ரோமோ வேறு இதில். இங்கே இருக்கவங்க இவங்க சொல்கிற வார்த்தையை இவங்க சொன்னாங்கன்னா ஏற்றுக்கிறாங்க, அதே இன்னொருத்தவங்க சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க. இங்கே இருக்கவங்க அது சொன்னால் ஏற்றுக்கிறாங்க, இது சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க. அதுதாம்மா பிக் பாஸ் வீடு. தாயே குழந்த அப்படி ஏற்றுக்க மாட்டாங்கம்மா, எல்லாரையும் அப்படி ஏற்றுக்க மாட்டாங்க. பக்கத்தில் ஒரு அக்கா நிற்குதுல, அந்த அக்காட்ட கேட்டிங்கன்னா தெரியும். அவர் இன்னொருத்தர் உட்காந்து பேசுகிறாருல அவங்க கூட ப்ரோமோவில், அந்த ஆள் மனுஷனே கிடையாது. அந்த ஆளுக்கு சுய புத்தியும் கிடையாது, சுருட்டு புத்தியும் கிடையாது. இதாவது பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வியானா வந்து எந்திரிச்சு நின்று ஒரு விஷயம் சொன்ன உடனே இவங்க ரெண்டு பேரும் எந்திரிச்சு கை தட்டிட்டாங்கன்ன உடனே இன்றைக்கி வியானா வந்து பக்கத்தில் நின்று நீ எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா? தெரியுமா? சுபிக்ஷாவை சுபிக்ஷாவை அவங்களோட, அதாவது பாரு வந்து அந்த அந்த ஒரு அவங்களோட பேக்ரவுண்டை பற்றி பேசுறதுக்கு முன்னாடியே நீங்கள் பேசினாலும் நீங்கள் பேசினாலும் பாருவோட சேர்ந்துக்கிட்டு ஒத்துக்க மாட்டேங்கடா, நீங்கள் கண்டிப்பாக ஒத்துக்க போகிறதில்ல. அதை அந்த பிள்ளை அங்கே ஜாயின் பண்ணிட்டு இருக்க ரீசன் புரியுதா? ஒன்று ஒன்று எலைட் குரூப்பு பாரு, இன்னொன்று கேஸ்டிஸ்ட் குரூப்பு திவாகர், மூணாவது இருக்கிறது என்னது? மூணாவது இருக்கிறது என்னது? இந்த எலைட்டுக்கும் இதுக்கும் நடுவில் இருக்கிற ஒரு குரூப்பு. ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணி விஷயம் வாங்கி வைப்பாங்க. காசு செலவு பண்ணுறது எப்படின்னே தெரியாமல், என்னன்னே தெரியாமல் நான் கஷ்டப்படுறேன், வீட்டில் இருக்கவங்களுக்கு அது கொடுக்கணும் இது கொடுக்கணும், குடும்பத்தை ஓட்டுறேன்னு புலம்பக்கூடிய குரூப். அதனால ஒன்றா சேர்ந்துருக்கு. இப்போ இப்போ முடிச்சிருப்பாங்க முடிச்சிருப்பாங்க கண்டிப்பாக முடிச்சிருப்பாங்க.
ஆயிரம் பேரும் அவங்க ஆடிஷன் பண்ணியிருக்காங்க இந்த ஒரு ரோலுக்காக. யாருக்குமே சாட்டிஸ்ஃபை ஆகல. என்னை பார்த்தோன்னே எதுக்கு சாட்டிஸ்ஃபை ஆனாங்கன்னு தெரில, ஆயிட்டாங்க. அதுக்கு முன்னாடி
சாவ போகிறேன்.